ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா பிரதமரை பத்தி, சரிங்களா? பிரதமருக்கு வந்து ரஷ்யா நாட்டுல இருந்து ஒரு விருது கொடுத்திருந்தாங்க. இது எப்போ அறிவிச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இது எப்போ அவருக்கு கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ சமீபத்துல வந்து நம்ம பிரதமர் வந்து ரஷ்யா நாட்டுக்கு போயிருந்தாரு. இந்த தேர்தலில் ஜெயிச்சு பிரதமரா பதவியேற்ற உடனே அப்போ போகும்போது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிவிக்கப்பட்ட விருதை என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்துருக்காங்க. அது என்ன விருதுன்னு பாத்தீங்கன்னா Order of Saint Andrew Apostolar விருது பெற்றவர் என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி, சரிங்களா? இது வந்து ரஷ்யாவோட உயரிய விருது, சரிங்களா? நமக்கு என்ன கேட்கலாம்னா இந்த விருது பேரை கொடுத்து இது எந்த நாடு வழங்கும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம கேட்கலாம். ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யாருன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா. இது இப்போ சமீபத்துல யாரு வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிரதமர் மோடி. அறிவிச்சது எப்பன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, சரிங்களா? இதுல முக்கியமானதுன்னா இந்த விருதை பெற்ற முதல் இந்திய தலைவர், சரிங்களா? நமக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா ரஷ்யாவின் உயரிய விருதை மோடி அல்லது இந்தியா சார்பா இவர் எத்தனாவது திருப்பு பெறாரு, ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரஷ்யாவோட விருதை இந்தியால இருந்து ஒருத்தவங்க வாங்குற இதுதான் ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஓகே, இந்த விருது எப்ப நிறுவப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா பதினாறு தொண்ணூத்தி எட்டு. ஓகே, இது என்ன எதோட இதாட்டு இந்த விருதை வந்து இது பண்றாங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட முதல் சீடர் இருக்கார்ல புனித ஆண்ட்ரூ, அதை ஒரு நினைவு கூறு விதமா தான் ரஷ்யால இது இது பண்றாங்க, ஓகேங்களா? நமக்கு இது எந்த இதுல கேட்கலாம்னா ஜிகேல கூட கேட்கலாம். இல்லை அந்த சமய சீர்திருத்த இயக்கங்கள் அந்த டைப்ல வந்து ஒவ்வொரு சமயத்தை பத்தி கேட்கும்போது வந்து இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம். ஏற்கனவே நமக்கு அந்த புனித தாமஸ்ன்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க குரூப் ஃபோர் குரூப் ஒன் எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவின் முதல் சீடர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புனித ஆண்ட்ரூ. ஓகே, இந்த விருது வந்து எதுக்கு உழைச்சவங்களுக்கு கொடுப்பாங்கன்னா அரசியல், கலை, கலாச்சாரம், அறிவியல் அதுல சிறந்து விளங்குறவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க இந்த Order of Saint Andrew Apostolar அப்படிங்கிற விருது வந்து கொடுப்பாங்க. ஓகே, அப்போ முக்கியமானதுன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு மோடி வாங்கியிருக்கிறாங்க. இந்தியால இருந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஒரு தலைவர் வாங்கியிருக்கிறாரு. இது வந்து யாரோட இதா கொடுக்குறாங்கன்னா இந்த புனித ஆண்ட்ரூ இதா கொடுக்குறாங்க. இது என்னன்னா அரசியல், கலை, கலாச்சாரம் இதுல சிறந்து விளங்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு வீடியோல இன்னொரு சப்ஜெக்டை பார்க்கலாம்.